Welcome. நாம இப்போ பார்க்க போகிறது come up. இதுக்கு முன்னாலே கம் அக்ராஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். திடீர்னு சந்திக்கிறது அப்படிங்கிற மீனிங்ல கம் அக்ராஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த come up. come up அப்படிங்கிறது திடீர்னு ஒரு விஷயம் நடக்கிறது, திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றதுக்கு, ஏதாவது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுக்கு நாம come up யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பேச்சுக்கு நடுவில் திடீர்னு ஏதாவது நோட் பண்றது, கு குறிப்பிடுறது, அந்த மாதிரி வரக்கூடிய இடங்களையும் நம்ம இந்த கம் அப்பை யூஸ் பண்ணலாம். அது மட்டும்தானா அப்படின்னா அது இல்லை. அதுவும் இல்லாமல் ஒன்று பக்கத்தில் வருது, ஒன்று பக்கத்தில் வருது, ஒன்று நெருங்கிறது, ஒன்று ஒன்று அணுகி போகிறது, ஒன்று ரீச் பண்ணுறது அப்படிங்கிற மீனிங்லையும் நம்ம கம் அப்பை யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் அதிகரிக்குது, அதிகரிக்குது, உயருது, சம்பளம், இன்க்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள், வாய்ப்புகள், சூரியன், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகரிக்குது, உயருது அப்படிங்கிற மீனிங்லையும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம், கம் அப்பை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த come up அப்படிங்கிறனால என்னது, திடீர்னு ஒன்று நம்ம எதிர்பார்க்காத ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கம் அப்பை யூஸ் பண்ணலாம். எதிர்பாராத ஒரு நிகழ்வு நிகழ்வுது அப்படிங்கிறதுக்கு நம்ம கம் அப்பை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம இதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். So first sentence, something come up every times we plan a trip. நம்ம நார்மலாக பேச்சு பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நான் ஏதாவது வெளியில் போகலான்னு பிளான் பண்ணால் தான் ஏதாவது நடந்துருது. ஒவ்வொரு முறையும் நான் வெளியில் போகலான்னு பிளான் பண்ணும் போதெல்லாம் ஏதாவது நடந்துருது, எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்துருது அப்படிங்கிற மீனிங்ல நான் என்ன சொல்றேன், something comes up every times we plan a trip. So இந்த இந்த சென்டென்ஸில் நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணோம்னா நமக்கு வேண்டிய ரியல் லைஃப், டெய்லி லைஃப்ல இருக்கக்கூடிய சென்டென்ஸை நம்ம மேக் பண்ணிக்க முடியும். இப்போ அடுத்த sentence, a problem a problem come up at work, so I got late. ஆஃபீஸில் பிரச்சனை வந்துருச்சுப்பா, அதனால வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னு இல்லையா? அதுக்கு a problem come up, problem come up. At meeting, at work, at home or at function, so I got late. அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, அதனால ஒரு பிரச்சனை ஆகி போச்சுப்பா ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சென்டென்ஸ் தான் இது. சரி, if anything comes up I will let you know. ஏதாவது நடந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன்ப்பா, நார்மலாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இல்லையா? If anything comes up I will let you know. ஏதாவது நடந்துச்சுன்னா உனக்கு சொல்கிறேன். We are going to watch a movie but something come up suddenly. அங்கே படம் பார்க்க போயிருந்தோம், அங்கே படம் பார்க்க போகிறோம், திடீர்னு திடீர்னு என்னமோ ஆயிப்போச்சு, திடீர்னு என்னமோ ஆயிப்போச்சு. சரி, இது வரைக்கும் சென்டென்ஸாக பார்த்தோம் இல்லையா? இப்போ இதை கொஞ்சோண்டு கொஷினாக பார்ப்போம். எஸ் ஆர் நோ டைப்பில் முதல்ல பார்ப்போம். Did something come up yesterday? நேற்று ஏதாவது நடந்துச்சாப்பா? நேற்று ஏதாவது நடந்துச்சா? ஏதாவது நடந்துச்சா அப்படின்னா ஏதாவது இன்ட்ரெஸ்டாகவும் இல்லை அசம்பாவிதமாகவும் ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு. Has any problems come up recently? இப்போ சமீபத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இப்போ ரீசெண்டாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சான்னு கேட்போம் இல்லையா? அதான் has any problem come up recently. மிஷின்லேயோ அல்லது ஃபோனில் இதில் அப்படி எதுலையாவது. Has any any problems come up recently in your mobile? Mobile ஃபோனில், லேப்டாப்பில், இந்த மாதிரி எதுலையாவது ஒரு சமீபத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா, ரீசெண்டாக ஏதாவது பிரச்சனை வந்துச்சான்னு கேட்கறதுக்கு. Will something come up again? மறுபடியும் ஏதாவது நடக்குமா, ஏதாவது நடந்துருமா? Will something come up again? Is anything coming up this week? இந்த வாரம் ஏதாவது விசேஷம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆனால் ஒரு கொஸ்டின் தான். Is anything come up coming up this week? W H டைப்ல what come up during the meeting? கூட்டத்தில் என்ன தம்பா நடந்துச்சு, அல்லது என்ன விஷயம், என்னதை பற்றி பேசுனீங்க அப்படிங்கிற மீனிங்ல what come up during the meeting. Why did this problems come up now? இப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியலையே, ஏன் ஏன் வந்துச்சு, இப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு? Why did this problem come up now? When did the issue come up? When did the issue come up? இந்த பிரச்சனை எப்போ வந்துச்சு, அந்த பிரச்சனை எப்போ வந்துச்சு, அல்லது இந்த பிரச்சனை எப்போ வந்துச்சு? How did the how did the topic come up in your talk? உங்க பேச்சுக்கு நடுவில் இந்த டாபிக் எப்படி வந்துச்சு? இது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத டாபிக் ஆச்சு, என்னை பத்தி ஏன் பேசுறீங்க, எதை பத்தி அவசியமா பேசுறீங்களே அப்படிங்கிற மீனிங்ல how did the topic come up? This topic come up in your talk, in your talk. Who told you that something come up? என்ன நடந்துச்சுன்னு உனக்கு யார் சொன்னா? ஏதோ நடந்துச்சுன்னு உனக்கு யார் சொன்னா? Who told you that something come up? ஏதோ நடந்துச்சுன்னு உனக்கு யாரு சொன்னா? சரிங்களா? இப்ப நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். பேச்சுக்கு நடுவுல வருது. நம்ம ஆல்ரெடி இங்கேயே பார்த்துட்டோம் இல்லையா? How did the this topic come up in your talk? அதே மாதிரி தான் பேச்சுக்கு நடுவுல ஒன்று வருது. During the meeting your name come up. கூட்டத்தில் நடுவுல, கூட்டத்துக்கு நடுவுல, கூட்டத்துல உன் உன் பேரும் பேசப்பட்டுச்சு, உன்னை பத்தியும் கொஞ்சம் பேச்சு வந்துச்சு. The topic always come up when we talk about the about school days. ஸ்கூலை பற்றி பேசும்போது இந்த டாபிக்கே இந்த விஷயம் இப்படியோ வந்துடுது, எப்படியோ வந்துடுது, அல்லது எப்பயுமே வந்துடுது அப்படிங்கிற மீனிங்ல நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். சரி, அடுத்தது நெருங்குது, நெருங்குது அப்படின்னு மீனிங்ல a man come up to me and ask for directions. அவன் எனக்கு பக்கத்துல வந்து வழி கேட்டான். The man, a man come up to me, come up up to me and ask for directions.
அவன் எனக்கு பக்கத்தில் வந்து வழி கேட்டான். Don't come up too close, it's dangerous. ரொம்ப பக்கத்தில் வராது, இது ஆபத்தானது. ரொம்ப பக்கத்தில் வராத, இது ஆபத்தானது. சரி, அதிகரிக்குது, அதிகரிக்குது, உயருது அப்படிங்கிற மீனிங்லேயும் நாம இதை யூஸ் பண்ணலாம், கம் அப்பை யூஸ் பண்ணலாம். A great opportunities has come up for you. உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. A great opportunities has come up for you. The sun comes up at six o'clock, six o'clock, six A M. காலையில் சூரியன் ஆறு மணிக்கு வந்துடுது, உயர்ந்து ரைஸ் ஆயிருக்கு அப்படின்னு. A discussion about your salary raise come up during this meeting. During the meeting. இந்த கூட்டத்தில் சம்பள உயர்வை பற்றியும் பேச்சும் வந்துச்சு. The salary, about your salary raise come up. Salary raise come up during the meetings. இங்கே come up அப்படின்னாலே உயருது அப்படின்னு தான் சொன்னோம் இல்லையா? இருந்து நான் இங்கே ரைஸ் அப்படிங்கிறதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். சம்பள உயர்வு அப்படிங்கிறதுனால salary comes up அப்படின்னா சம்பள உயருது அப்படின்னு ஆயிடும். இங்கே சம்பள உயர்வு அப்படின்னு தனியாக சொல்றதுனால நான் salary raise அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரி, இப்பயே பாருங்களேன், இதே வேற மாதிரியும் சொல்றேன். A proposal for incentives, a proposal for incentives come up last week. கடந்த வாரமே இந்த ஊக்கத்தொகை உதவித்தொகை பற்றிய பரிந்துரை வந்துச்சு. If the topic of the salary increase comes up, don't promise anything yet. சம்பள உயர்வை பற்றி பேச்சு வந்துச்சுன்னா எந்த வாக்குறுதியும் கொடுத்துறாத, எந்த வாக்குறுதியும் கொடுத்துறாத. ஏன்னா முதல்ல எவ்வளவு சம்பளம் வருதுன்னு தெரியும் இல்லையா? ஸோ நான் என்ன சொல்றேன், if the topic of salaries salary increase comes up, don't promise anything yet. Anything yet, இதுவரை, இன்னும் இன்னும் அப்படிங்கிற மீனிங்ல yet வந்துச்சுன்னா வந்ததும் எதையும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காத. The issue of bonus come up unexpectedly. Bonus பற்றிய விஷயமும் எதிர்பாராத விதமாக பேசப்படுறது. கம் அப்னாலே அன்எக்ஸ்பெக்டட் தான், கம் அப்னாலே எதிர்பாராம நிகழ்வு தான். இங்க எதிர்பாராம பேசப்பட்டது அப்படிங்கிறதுனால அன்எக்ஸ்பெக்டட்லி கொஞ்சம் இன்னும் அழுத்தமாக சொல்றதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அன்எக்ஸ்பெக்டட்லி அப்படின்னு. ஸோ கன்ஃபியூஸ் ஆக்கிக்காதீங்க. இப்போ நம்ம சில கொஷின்ஸ் பார்ப்போம். Did my name come up in the meeting? கூட்டத்தில் என்னை பற்றி ஏதாவது பேசினாங்களா? Did my name come up in the meeting? Has this has this topic come up before? இதுக்கு முன்னாலே இந்த விஷயத்தை பற்றி பேசப்பட்டதா? இதுக்கு முன்னாலே இந்த விஷயம் பேசப்பட்டதா? Does his name often come up? அவன் பேர் அடிக்கடி வருதா?
உன் பேர் அடிக்கடி வருதா? இப்போ இது டபிள்யூஹெச் டைப்பில் பார்ப்போம் சில கொஷின்ஸில். When did your name comes up? எப்போ உன் பேர் வந்துச்சு, அடிபட்டுச்சு? எப்போ உன் பேர் அடிபட்டுச்சு? come up அடிபட்டது, பேசப்பட்டது. What topic come up during the discussions? விவாதத்தில் எந்த விஷயங்கள் பேசப்பட்டன, எதை பற்றி பேசினாங்க? Why does this matter always come up? இந்த விஷயம் ஏன் எப்பயுமே வந்துகிட்டே இருக்கு, எப்பயுமே வருது, வந்துகிட்டே இருக்கு. How did your name come up in their week in their talk? அவங்க பேச்சுல உன் பேர் உன் பேச்சு உன் பேர் எப்படி அடிபட்டுச்சு, உன் பேர் எப்படி அடிபட்டுச்சு, அவங்க பேச்சுக்குள்ள உன் பேர் எப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு. ஸோ இன்னும் சிம்பிளா பாஸ்ட் டென்ஸில் சில உதாரணங்களையும் பார்ப்போம். An issue come up yesterday. நேற்று ஒரு பிரச்சனை வந்துச்சு, நேற்று ஒரு பிரச்சனை வந்துச்சு. Something will come up soon. சீக்கிரமா ஏதாவது ஒன்று நடக்கும், சீக்கிரமா ஏதாவது ஒன்று நடக்கும், நடக்கலாம். I want to visit you, I want to visit you but something come up. நான் உன்னை பார்க்கலான்னு தான் இருந்தேன், நான் பார்க்கலான்னு இருந்தேன், ஆனால் அது உள்ள ஏதோ நடந்து போச்சுப்பா, அது உள்ள ஏதோ நடந்து போச்சுப்பா சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இது. We will we will go out and if anything comes up we will handle it. நம்ம வெளியில போகலாம், ஏதாவது நடந்துச்சுன்னா நம்ம பேசிக்கலாம், நாம பார்த்துக்கலாம். We will handle it, நாம அதை கையாண்டுக்கலாம், ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரி, if something comes up we will postpone the meeting. ஏதாவது நடந்துருச்சுன்னா நாம இந்த கூட்டத்தையே மீட்டிங்கை தள்ளி போட்டுக்கலாம். Postpone the meeting, we will postpone the meeting. So next one, when you when your chance comes up grab it. உனக்கு உனக்கான வாய்ப்பு வரும்போது அதை பிடிச்சிக்கோ, உனக்கான வாய்ப்பு வரும்போது அதை பிடிச்சிக்கோ. இப்போ சில கொஷின்ஸையும் பார்க்கலாம். Did he come up to you? அவன் உங்ககிட்ட வந்தானா, அவன் உங்ககிட்ட வந்தானா, உன்னிடம் வந்தானா, நெருங்கி, come up நெருங்கி, பக்கத்துல அப்படிங்கிற meaning. Did he come up to you? அவன் உங்ககிட்ட வந்தானா. Is someone coming up the stairs? யாராவது படியில மேலே வராங்களா, யாராவது மாடிப்படி ஏறி மேலே வராங்களா அப்படிங்கிறது. Will they come up to the stage? அவங்க மேடைக்கு வருவாங்களா, அவர்கள் மேடைக்கு வருவார்களா, வருவாங்களா? இதே ஒய் டபிள்யூஹெச் டைப்ல சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். Who came up to you and asked for help? யார் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டா? Who came up to you? Who came up to you and asked for help? உங்ககிட்ட வந்து யார் இப்போ உதவி கேட்டா? ஒரு கோபத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லையா? Where did that man come up to you? அந்த மனுஷன் உங்ககிட்ட எங்க வந்தான் வந்து கேட்டான். come up to you, எங்க வந்து சேர்ந்தாரு அந்த மனுஷன் உங்ககிட்ட எப்படி வந்து சேர்ந்தாரு? How far did he come up before stopping? நிக்கிறதுக்கு முன்னால் அவன் எவ்வளவு தூரம் வந்தான், நிக்கிறதுக்கு முன்னால அவன் எவ்வளவு தூரம் பக்கத்துல வந்தான்? பிஃபோர் ஸ்டாப்பிங், இந்த ஸ்டாப்பிங்ல நிறுத்தத்துல நிறுத்தத்துக்கு முன்னால அவன் எவ்வளவு தூரம் உங்ககிட்ட வந்தான்?
சில இன்னும் சில சென்டென்ஸ் கூட பார்க்கலாம். Sorry I can't come, something come up. மன்னிக்கணும், ஏதோ நடந்து போச்சு, அதனால என்னால் வர முடியல. I can't come, something come ups, something come up. The topic always come up when we meet. நாம சந்திக்கும் போதெல்லாம் அந்த விஷயத்தை பற்றி நான் பேச்சு வருது. The opportunity come up unexpectedly. இந்த வாய்ப்புகள் எதிர்பாராத விதமாக வந்தது. கேம் அப் எதிர்பாராத விதமாக வந்தது. Come up here and see this view. இங்க மேலே வா, இந்த காட்சியை பாரு. come up here, come அப்னா இங்க மேலே வர்றது, உயர்தல், அதிகரித்தல். சரிங்களா? come up here, come ஹியர்னா இங்கே வான்னு அர்த்தம். come up here means இங்க மேலே வா, இங்க மேலே வா, இதை வந்து பாரு அப்படின்னு. ஸோ இந்த come up அப்படிங்கிற ஒரு வெர்பு சூழ்நிலை தகுந்தபடி மாறும். ஸோ அதனால அதனுடைய நம்ம அந்த சென்ஸ் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வகுப்பு, இந்த come up உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். கடைசியாக சில கொஷின்ஸ் மட்டும் பார்த்துடலாமே. Did something come up before the parties? அந்த பார்ட்டிக்கு முன்னால் ஏதாவது நடந்துச்சா? ஏதாவது நடந்துச்சா? Has anything come up to stop our plans? நம்ம திட்டத்தை நிறுத்துறது மாதிரி ஏதாவது நடந்துச்சா? நம்ம திட்டத்தை நிறுத்த ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு. What come up and made you cancel the trip? என்ன நடந்துச்சுன்னு இந்த பயணத்தை கேன்சல் பண்ணிட்டேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் பார்த்தோம் இல்லையா? Something, something every times happens, somethings every times come up, we plan a trip, we plan a trip அப்படின்னு. அதுக்கான கொஷின் தான் இது. What come up and made you cancel the trip? What come up and made you cancel the trip? என்ன நடந்துச்சுன்னு இந்த பயணத்தை நீ ரத்து செஞ்சுட்ட. Why did that issues come up just now? இப்போ ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சு? இப்போ ஜஸ்ட் now, இப்போதான் அந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு? அந்த பிரச்சனை இப்போதான் ஏன் வந்துச்சு? இப்போ ஏன் வந்துச்சு? When did the urgent matter come up? இந்த அவசர விஷயம் எப்போ நடந்துச்சு? இந்த அவசரமான ஒரு செய்தி நிகழ்வு எப்போ நடந்துச்சு? How did you manage when the problem come up? இந்த பிரச்சனை வந்தபோது எப்படி நீ சமாளிச்ச? பிரச்சனை வந்தபோது, உன்னை நெருங்கி வந்தபோது, problem come up. How did you manage when the problem come up? எப்படி நீ சமாளிச்ச? ஸோ இது வரைக்கும் உங்களை கம் அப்பில் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் டெய்லி லைஃப்பில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு பதிவில் இன்னொரு வெர்பை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.